ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம tnmediait சேனலில் பார்க்கக்கூடிய வீடியோ பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாடே எதிர்பார்த்துட்டு இருக்க ரிசல்ட்டுங்க. ரிசல்ட் எல்லாமே பார்த்துருப்பீங்க, யார் ஜெயிச்சிருக்காங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. தமிழ்நாட்டில் வந்து நாற்பதுக்கு நாற்பது அப்படிங்கிற ஒரு ஸ்கோரை வந்து டிஎம்கே ப்ளஸ் அவங்க வந்து ஸ்கோர் பண்ணிட்டாங்க. இதில் என்னென்னா வந்து கருத்து கணிப்பில் வந்து ஒரு பத்து இடம் வந்து ஏடிஎம்கே ப்ளஸ் வந்துடும், பாஜக வந்து ஒரு பன்னெண்டு இடம் வந்துடும், நாலு இடம் வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அது எல்லாமே பொய்யாகி டிஎம்கே ப்ளஸ் அப்படிங்கிறது டோட்டலாக ஃபார்ட்டிக்கு ஃபார்ட்டியும் வந்து ஸ்வைப் பண்ணிருச்சு தமிழ்நாடை பொறுத்த அளவுக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மெஜாரிட்டி வந்து பார்த்தோம்னா கண்டிப்பாக பாஜக கூட்டணி தான் வரும் அப்படின்னு சொன்னாங்க. கருத்து கணிப்பு முந்தைய கரு தேர்தலுக்கு முன்னாடி இருக்கட்டும், தேர்தலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கருத்து கணிப்பாக இருக்கட்டும், அப்படிதான் பேசப்பட்டது. பட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நானூறு, அதாவது பாஜக மட்டுமே நானூறு இடம் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு இது சொன்னாங்க. ஆனால் பட் வந்து பார்த்தோன்னா ரிசல்ட் அந்த மாதிரி கிடையாது, டோட்டலாகவே சேஞ்ச் ஆகி போச்சு. ஒரு இரநூத்தி நாற்பது இடங்கள் தான் வந்து பாஜக வந்து இது வரைக்கும் இப்போதைக்கு முன்னிலையில் போய்கிட்டு இருக்கு. அப்படிங்கும் போது அவங்களுக்கே மெஜாரிட்டி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு, அப்படிங்கும் போது முப்பத்தி ரெண்டு இடங்கள் வந்து கூட்டணி கட்சிகளோட ஆதரவு தான் அவங்க வந்து ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து ஏற்படுது. அதே டைம்ல பார்த்தோன்னா இந்த சைடு வந்து இந்தியா கூட்டணி காங்கிரஸ் பிளஸ் அதர்ஸ் அப்படிங்கும் போது அவங்க வந்து இரநூத்தி முப்பத்தி ரெண்டு இடத்துல இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஒரு நாற்பத்தி இரு நாற்பது தொகுதிகள், நாற்பதுல இருந்து நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள் தேவைப்படுது அவங்க வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு. ஸோ எல்லாத்துக்கும் இப்போ வந்து பார்த்தோன்னா அதர்ஸ், அதாவது கூட்டணியில இல்லாதவங்க ஜெயிச்சவங்களோட அதர்ஸ், அவங்களுடைய ஆதரவுகளை தேடுறதுக்காக அவங்கவுங்க பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு மும்முரமா. அதுல ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா தெலுங்கு தேச கட்சி. தெலுங்கு தேசம் ஆல்ரெடி வந்து பாஜகவோட சேர்ந்து களம் காண்டிருக்கு. அதே மாதிரி பீகார்ல இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் கட்சியா இருக்கட்டும், இரண்டுமே வந்து பாஜகவோட கூட்டணியில இருந்தாலும் காங்கிரஸ் வந்து அவங்கள்ட்ட வந்து பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டுருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க இரண்டு பேரும் கணிசமான தொகுதிகளை வந்து எடுத்திருக்கனால அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்தியா கூட்டணி கூட சேர்ந்தா ஒரு ஆட்சி அமைக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஆனா என்னதான் இருந்தாலும் ஒரு தனி கட்சி அதிக இடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பாஜக தான் இருநூத்தி நாற்பது. ஸோ அதனால அவங்களுக்கு வந்து ஈஸியா இந்த இரண்டு கட்சிகள் வந்து சேர்ந்தது அப்படின்னா இரநூத்தி எழுபத்தி ரெண்டு வந்துடும். ஸோ அந்த ஆனா இரண்டு கட்சிகள் வைக்கக்கூடிய டிமாண்டை வந்து இவங்க வந்து ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். திடீர்னு நிதிஷ்குமார் வந்து துணை பிரதமர் கேட்டாருன்னா கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கக்கூடிய சூழல், இல்லை முக்கியமான மந்திரி பதவிகள் கேட்டால் கொடுக்குற மாதிரி ஒரு சூழல் வரும். இந்த மாதிரி அவங்க கேட்கக்கூடிய டிமாண்டை வந்து இவங்க ஃபாலோ பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழல்ல தான் வந்து பாஜக இப்ப இருக்கு. ஸோ பாஜக வந்து போன கடந்த ஐந்து ஆண்டுகள்ல அவங்க வந்து ஏகப்பட்ட தன்னிச்சையான முடிவுகளோட விளைவு தான் வந்து இது அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா காஷ்மீரோட அந்த முந்நூற்றி எழுபது சட்டப்பிரிவை நீக்கினதாக இருக்கட்டும், அதுக்கடுத்து வந்து பொது சிவில் சட்டம் கொண்டு வந்ததாக இருக்கட்டும், சிஏஏ, அடுத்து வந்து சிஏஏ, சிஐ சிஐ இந்த மாதிரி த- சட்டங்கள் கொண்டு வந்ததாக இருக்கட்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடந்த மணிப்பூர் கலவரத்தில் வந்து பிரதமர் அவர்கள் வந்து வாய் திறக்காமல் கொஞ்சம் ரொம்ப நீண்ட நாட்கள் இழுத்ததாக இருக்கட்டும், அந்த கலவரத்துக்கு ஒரு சரியான நடவடிக்கைகள் எடுக்காமல் இருந்ததாக இருக்கட்டும், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இடங்கள்ல மத கலவரங்களில் ஈடுபட்டதாக இருக்கட்டும், ஆஹ் சிறுபான்மை முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு வந்து கொடுக்க மாட்டோங்கிறதுல பிடிவாதமாக இருந்ததாகட்டும், இந்த மாதிரி நாடு முழுவதும் வந்து ஒரு பிரிவினைவாதத்தை வந்து ஊக்குவித்ததோட விளைவு தான் போன டைம் தனி கட்சியா முந்நூறுக்கு மேல இருந்தது. இந்த டைம் பார்த்தோன்னா இரநூத்தி நாற்பது, கிட்டத்தட்ட ஒரு அறுபது அறுபத்தி ஐந்து இடங்கள் வந்து குறைந்ததற்கான காரணம் அப்படிங்கிறது பார்த்தோன்னா இதுதான் மெயின் ரீசன் அப்படிங்கிறது இது. இதனால வந்து அந்த ஓட்டுகள் எல்லாமே பார்த்தோன்னா ஆப்போசிட்ல இருந்தவங்களுக்கு போயிருக்கு. ஸோ இது இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, இந்தியாங்கிறது வந்து ஒரு மதத்தை வச்சு அரசியல் பண்ண முடியாது அப்படிங்கறத இதுல இருந்து தெரிஞ்சுக்கணும். ஒரு மதத்தை தாண்டி இங்க எல்லா மதங்களும் ஒன்றிணைந்து சகோதரர்களா வாழக்கூடிய ஒரு இடம். அதனால ஒரு எல்லாருமே சேர்ந்து நம்ம ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க விட்டு கொடுத்து வாழக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறோம். ஸோ இதெல்லாம் வந்து மக்கள் வந்து கொஞ்சம் தயவு செஞ்சு வந்து அரசியல் தலைவர்கள்ல இருந்து எல்லாருமே வந்து உணர்ந்துக்குவாங்க. இதுல இருந்து இதுக்கப்புறம் அவங்களுடைய அவங்களுடைய அணுகுமுறைகள் எல்லாமே வந்து மக்கள் எல்லாத்தையும் ஒரே பார்வையில பார்த்தால் மட்டுமே அடுத்தடுத்த தேர்தல்கள்ல அவங்க வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு உதாரணம் தான் இந்த ஒரு எலெக்ஷன். என்னதான் வந்து இந்த எலெக்ஷன்ல வந்து பாஜக பிளஸ் வந்து லீடிங்கா இருந்தாலும் அவங்க தனி மெஜாரிட்டியோட வர முடியல. இனிமேல்ட்டு அவங்க ஒவ்வொரு முக நகர்த்தலும் அவங்க கூட்டணியோட ஆலோசனை இல்லாம எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கக்கூடிய ஒரு இடத்துலதான் இன்னைக்கு பாஜக வந்து நிக்குது. இது வந்து சென்ட்ரல்ல இப்படி இருக்கு. தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ஆஹ் இரண்டாவது இடம் மூன்றாவது இடம் யாருக்கு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருந்தது. இதுல பல இடங்கள்ல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஆஹ் பன்னெண்டு இடங்களுக்கு மேல பத்து இடங்களுக்கு மேல பத்து டு பன்னெண்டு இடங்கள் பார்த்தோம்னா பாஜக வந்து இரண்டாவது இடத்துல இருக்கு கூட்டணி. அதுக்கடுத்து பார்த்தோம்னா ஒரு இருபது இடத்துக்கிட்ட இருபது ஆஹ் இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு இடங்கள் பார்த்தோம்னா ஏடிஎம்கே வந்து இரண்டாவது இடத்துல இருக்கு. அப்போ இரண்டாவது இடம் யாருக்கு அப்படிங்கிறது முழுவதுமா ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம பர்சன்டேஜை வச்சு யூஸ் பண்ண முடியும். இதுல என்னன்னா இரண்டாவது இடம் நம்ம வந்து கூட்டணியில தான் இருக்கிறனால யார் கரெக்டா எக்ஸாக்டா சொல்ல முடியாது. ஏன்னா கூட்டணிங்கும் போது இரண்டு மூன்று கட்சிகளுடைய ஓட்டுகள் எல்லாம் சேர்ந்து வரனால எக்ஸாக்டா ஒரு கட்சி எவ்வளவு பர்சன்டேஜ் வாங்கியிருக்கு அப்படிங்கிறது இந்த தேர்தல் மூலியமா நம்மளால சொல்ல முடியாது. இதே தனித்து அதிமுக தனித்து பாஜக மட்டும் நின்றிருந்தா இப்ப அவங்களுடைய ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். பட் எல்லாமே கூட்டணியில நிக்குது. பாமக பிளஸ் பாஜக பிளஸ் பாத்தீங்கன்னா ஐஜேகே இந்த மாதிரி ஏகப்பட்ட கட்சிகளோட நின்றனால அது ஒரு கணிசமான ஓட்டுகள் வாங்கியிருக்கு. இந்த சைடு அதிமுக, தேமுதிக, ஐயுஎல்எம், முஸ்லீம் கட்சிகள் இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து நிற்கிறதுனால திமுக அதிமுகவுக்கு ஒரு கூட்டணி இது. நாம் தமிழர் நாம் தமிழருக்கு சொல்ல தேவையில்ல. இந்த டைம் மூன்றாவது இடங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு எட்டு தொகுதிக்கு எட்டு தொகுதிகள் கிட்ட அவங்க வந்து மூன்று மூன்றாவது இடத்த வந்து பிடிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பா அவங்களுடைய பர்சன்டேஜ் கண்டிப்பா போன தேர்தலை காட்டிலும் கண்டிப்பாக உயரும் அப்படிங்கிறது தான் தெரியும். ஸோ எல்லாமே ரிசல்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும். ஸோ இதுல இருந்து ஒவ்வொரு கட்சிகளும் வந்து பல பாடங்கள் புக தெரிஞ்சுக்குவாங்க. மக்களாகிய நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஓட்டு எப்பயுமே ஒரு நியாயமான நேர்மையானவங்களுக்கு ஓட்டு போட்டோம்னா கண்டிப்பா அது நல்ல ஒரு வெற்றியை வந்து கொடுக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம யோசிக்கணும். பட் வந்து இதுல வந்து திமுக வந்ததுக்கு காரணம் என்னவா இருக்கும், பாஜக வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு மோட்டிவ்ல தான் எல்லாருமே ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிறது இதுல நல்லாவே தெரியுது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல தான் தமிழ்நாடு எந்த லெவலுக்கு ஆட்சி செஞ்சிருக்காங்க திமுக அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி எப்படி ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் தெரியும். ஸோ இந்த நாற்பதுக்கு நாற்பது வந்து திமுக ஸ்வைப் பண்ணனால நம்ம வந்து திமுகவோட ஆட்சி வந்து சிறப்பா இருந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இங்க காரணம் கிடையாது. இது மெயின் ரீசன் என்னன்னா, மோடி வந்து மத்தியில வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த ஓட்டுகள் எல்லாமே விழுந்திருக்கே தவிர திமுகவோன திமுகவுக்கு வந்து நான் ஆதரவு தரேன், திமுகவோட ஆட்சி சூப்பர் அப்படின்னு சொல்லி இங்க யாருமே ஓட்டு போடலாம் அப்படிங்கிறது தான் இதோட பிரதிபலிப்பு. ஸோ அப்போ அப்படிங்கும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும், தமிழ்நாட்டுல எப்படி ஆட்சி அஞ்சு வருஷம் திமுக பண்ணியிருக்கு அப்படிங்கிறத அடுத்த தேர்தலில் தான் நம்ம பார்க்கணும். ஸோ அடுத்த வீடியோக்கெல்லாம் நம்ம ஒவ்வொன்றா பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். இதில் வாங்கியிருக்கக்கூடிய பர்சன்டேஜை வச்சு நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணலாம். ஸோ இன்னொரு நல்ல வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.